ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இது வந்து யுகி, நம்ம அபர்ணா சிஸ்டர் கொடுத்த யுகி. இப்போ இந்த வீடியோவை பதிவிடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இவன் வந்து இறந்துட்டான். பதினோரு மணிக்கு இப்போ காலையில் நமக்கு ஃபோன் பண்ணி இறந்துட்டான்னு சொல்லி தகவல் கொடுத்தாங்க. நான் நைட்டு இவனுக்கு பெயின் கில்லர்லாம் கொடுத்துட்டு இவனுக்கு வந்து எக்ஸ்ரே பார்த்தோம். எக்ஸ்ரேவில் எந்த அடி, எலும்புலெல்லாம் எந்த அடியுமே இல்லை. மேமும் எந்த இடத்துலலாம் அவங்க மெடிக்கல் ரீதியாக எங்கெல்லாம் கீழே விழுந்தால் அடிபடுமோ அந்த வகையில் எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் இவனுக்கு எக்ஸ்ரே எக்ஸ்ரேவும் மூணு எக்ஸ்ரே பக்கம் எடுத்தாங்க. ஆனால் இவன் பார்த்துக்கிட்டே தான் இருந்தான். இவனை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நீ கவலைப்படாதடா, நான் உன்னை காப்பாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு. இவ வந்து ஒரு ஃபீமேல் பப்பிங்க. இவளுக்கு நாலு பிள்ளைங்க இருக்காங்க, நாலு குட்டி இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து அபர்ணா தான் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இந்த குழந்தை வந்து காலையில், நேற்று காலையில் ஆறு மணிக்கே விழுந்துருக்குதுங்க. அந்த பொண்ணு யாரை ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில. நிறைய பேர்த்துக்கு ட்ரை பண்ணியிருக்கு, யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. கடைசியாக தான் நம்மக்கிட்ட வந்தது. வந்த அடுத்த செகண்ட் வந்து நம்ம ஆட்டோவை எதிர்பார்க்கலை, என்ன நடக்குன்னு கூட நான் யோசிக்கலைங்க. படபடன்னு நான் வண்டியில் போய் அந்த பொண்ணு எனக்கு கால் பண்ண கால் மணி நேரத்துலேயே இவனை நான் ரெஸ்கியூ பண்ணிட்டேங்க. பண்ணி நம்ம அடுத்த கால் மணி நேரத்தில் கொண்டு வந்து ஆஸ்பத்திரியிலையும் சேர்த்தாச்சு. ஏன்னா நமக்கு ட்ராவல் டைம் மட்டும்தான். எடுத்துகிட்டு வந்து சேர்த்தோம். எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தாச்சு. இவனுக்கு எலும்புல அடி இல்லை. எப்போவுமே ஆக்சிடெண்ட் ஆனால் ஆர்கன்ஸில் வந்து கண்டிப்பாக வந்து அடி இருக்கும். அதனால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து அதை பற்றின தகவல் எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. நமக்கு எந்த தகவலும் சொல்ல மாட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் இவனோட அப்டேட்டே நமக்கு கிடைக்கும். பட் இவன் காலையிலே வந்து இறந்துட்டான். பதினோரு மணிக்கு நமக்கு ஃபோன் பண்ணாங்க, இறந்துட்டான். நைட்டு பாவம் அபர்ணா இந்த பப்பியை விட்டுட்டு வரவே இல்லைங்க, வரவே மாட்டேன்ட்டாங்க. பத்து மணி வரைக்கும் இவன் கூடவே இருந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்ல பொண்ணுங்க அந்த பொண்ணு. பட் அந்த பொண்ணுக்கிட்ட நான் தகவல் சொல்லும்போது நல்ல வேளை அவங்க அம்மா தான் இப்போ கால் பண்ண எடுத்தாங்க. அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வச்சுட்டேன். எனக்கு மனம் இல்லை, அந்த பொண்ணு இதை எப்படி ஏற்றுக்குன்னு எனக்கு தெரியலை. கரெக்டாக பதினோரு மணிக்கு இவன் இறந்துட்டாங்க. நல்ல விஷயமா உங்ககிட்ட அடுத்த வீடியோ போடலான் இருந்தேன். இவன் இறந்துட்டான். இவன் ஆத்மா சாந்தி அடைய எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கங்க. Thank you.